அத்தியாயம் இரண்டு. பாபாஜியின் பிறப்பும் பிள்ளைப் பருவமும். பாபாஜியின் பிறப்பு. கௌதம புத்தர் தனது இறுதி காலத்தில், அதாவது கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் தன்னுடைய பரிநிர்வாணத்திற்கு பின்னர் ஐநூறு ஆண்டுகள் கழித்து தனது போதனைகள் எல்லாம் அழிந்தும் திரிந்தும் போகும் என்று முன்னறிவிப்பு செய்தார். அவ்வாறு அழிந்தும் திரிந்தும் போன தனது போதனைகள் எல்லாம் நாக என்ற பெயரோடு தொடர்புடைய ஒருவர் மூலம் எண்ணூறு ஆண்டுகளுக்குப் பிறகு மறுபடியும் வெளிப்படுத்தப்பட்டு காப்பாற்றப்படும் என்றும் கூறினார். பொதுவாக நாக என்ற இந்த சொல் புத்தருக்கு எண்ணூறு ஆண்டுகளுக்குப் பின்னால் வந்த மாபெரும் பௌத்த ஞானியான நாகார்ஜுனரை குறிப்பதாகவே கொள்ளப்படும். ஆனால் அது நாகராஜ் என்ற பெயரில் பிறந்து மாபெரும் சித்தயோகியாக மலர்ந்து பாபாஜி என்ற பெயரில் அறியப்பட போகிறவரை குறித்ததாக இருக்கவும் வாய்ப்புண்டு. கிபி இருநூத்தி மூணு இல் நவம்பர் முப்பதாம் நாள் தமிழ்நாட்டில் பரங்கிப்பேட்டை என்ற ஊரில் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு நாகராஜ் என்று அதனுடைய பெற்றோர் பெயரிட்டனர். நாகராஜ் என்ற பெயருக்கு நாகங்களில் அரசன் என்று பொருள். நாகம் என்பது குண்டலினி சக்தியை குறிப்பதாகும். நாக வழிபாட்டுக்கு தமிழ்நாட்டில் புகழ் கூடுதல். ஒவ்வொரு சிற்றூரிலும் அரச மரத்துக்கு அடியில் நாகங்களின் கற்சிலைகள் அடித்து வைக்கப்பட்டிருப்பதை இன்றும் காணலாம். அந்த குழந்தை ரோகிணி நட்சத்திரத்தில் வாதுல கோத்திரத்தில் பிறந்தது. கிருஷ்ண பரமாத்மாவின் நட்சத்திரமும் ரோகிணிதான் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த குழந்தை பிறந்த நாள் கார்த்திகை தீப திருநாளாகும். கார்த்திகை மாதம் பௌர்ணமிக்கு முந்தைய இரவு கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அது இருளை ஒளி வெல்லும் என்பதற்கான குறியீடு. அது உலகை தங்கள் ஆதிக்கத்திற்கு உட்படுத்த முயன்ற சூரபத்துமாதி அசுரர்களை தமிழ்க் கடவுளான முருகன் அழித்தொழித்ததை குறிக்கும் பண்டிகை. வடநாட்டில் ராவணனை அழித்துவிட்டு ராமன் அயோத்திக்கு திரும்பியதை கொண்டாடும் பண்டிகையாக இந்த நாள் அமைகிறது. தீமை ஒழித்து நன்மை நிலைப்படுத்தப்படும் என்பதே இதிலிருந்து பெறப்படும் செய்தி.
குழந்தையின் பிறப்புக்கு இதைவிட நன்னாள் ஒன்று அமைய முடியாது. குழந்தையின் பெற்றோர் நம்பூதிரி பிராமணக் குடும்பத்தினர் ஆவர். அவர்களின் வம்சம் கேரளாவின் மலபார் கடற்கரைப் பகுதியிலிருந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே பரங்கிப்பேட்டை என்கிற இந்த வியாபார தலத்திற்கு இடம் பெயர்ந்தது. நம்பூதிரி பிராமணர்கள் அவர்களுடைய ஆச்சார அனுஷ்டானங்களுக்காகவும் அறிவுக் கூர்மைக்காகவும் பெயர் போனவர்கள். இமயமலைச் சாரலில் பத்ரிநாத்தில் ஆதிசங்கரரால் கி பி எழுநூற்றி எண்பத்தி எட்டு எண்ணூற்றி இருபது வரை நிறுவப்பட்ட கோவிலில் பூசை செய்பவர்கள் இந்த வகுப்பினரே ஆவர். இங்குதான் நாகராஜ் என்கிற இளைஞன் பாபாஜி என்கிற சித்தராக உருமலர்ந்தான். பரங்கிப்பேட்டை சிவன் கோவிலில் நாகராஜின் தகப்பனார் பூஜை செய்பவராக இருந்து வந்தார். ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கோயிலின் கருவறையில் இருந்த சிவலிங்க திருமேனி முருகன் திருமேனியாக மாறிற்று. அந்த முருகனுக்கு குமாரசாமி என்று பெயர். இந்த மாற்றம் இகலாமியர்கள் அல்லது போர்த்துகீயர்கள் போன்ற அந்நியர்களின் ஆதிக்கம் அதிகரித்தபோது ஏற்பட்டதாக இருக்கலாம். அந்த கோவில் குமாரசாமி திருக்கோவில் என்ற பெயரில் தற்போதும் இருக்கிறது. கோவில் குருக்களின் மகனாக இருந்ததால் நாகராஜ் இயல்பாகவே சமயச் சடங்குகள், கோவில் வழிபாட்டு முறைகள் ஆகியவற்றால் மிகவும் தூண்டப்பட்டிருக்க வேண்டும். ஒரு பக்தியுள்ள பிராமணனின் வாழ்க்கை மிகக் கடுமையான ஆன்மீக கட்டு திட்டங்களால் ஆனது. குளியல் தொடங்கி உணவு தயாரிப்பு வரை, படிப்பு தொடங்கி சமய அனுஷ்டானங்கள் வரை நாகராஜ் அவற்றிற்கெல்லாம் மிகவும் ஈடுபாடு கொண்டிருந்தார். திருத்தலம் பரங்கிப்பேட்டையில் சூழல் ஆயிரம் ஆண்டுகளாகியும் இன்னும் மாறாமல் அப்படியே இருக்கிறது. இவ்வூர் சிதம்பரத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தான். சைவர்களுக்கு கோவில் என்றாலே சிதம்பரம் நடராசர் கோவில்தான். ஆடவல்லான் நடராசரின் கோவில் கூரை பொன் ஓடுகளால் வேயப்பட்டிருக்கிறது. இந்த பொன் ஓடுகளின் எண்ணிக்கை இருபத்தி ஒரு ஆயிரத்து அறுநூறு. இந்த எண்ணிக்கை ஒரு சராசரி மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் மூச்சுக்களின் எண்ணிக்கையாகும். பொன் ஓடுகள் இடம் பெயர்த்துவிடாமல் இறுக்கி வைத்திருக்கிற பொன் ஆணிகளின் எண்ணிக்கை எழுபத்திரண்டு ஆயிரம். இந்த எண்ணிக்கை மனித உடலில் உள்ள நாடிகளின் மொத்த எண்ணிக்கையை குறிப்பதாகும். இந்த கோவிலின் பரப்பளவு மொத்தம் ஐம்பது ஏக்கர். கோவில் மதில் சுவர்கள் ஒவ்வொன்றும் ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் நீளம் கொண்டவை. கோபுரங்கள் ஏறத்தாழ இருநூறு அடி உயரம் கொண்டவை. ஊரைச் சுற்றி மரகத பச்சை வயல்களும் வானத்தை ஒட்டடை அடிக்க கிளம்பியவை போல நிற்கிற பனை மரங்களும் என்று ரம்மியமான காட்சி. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் திருமூலர் இங்கேதான் சொரூப சமாதி அடைந்தார். திருமூலர் இங்கே பெற்ற முக்தி அனுபவமும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்களின் பக்தி பெருக்கும் சிதம்பரத்தில் ஆன்மீக அதிர்வலைகளை உருவாக்கி வருகின்றன. அதனை உலகின் மாபெரும் ஆன்மீக ஆற்றல் மையங்களில் ஒன்றாக ஆக்கி வருகின்றன. பரங்கிப்பேட்டையிலிருந்து குடும்பத்தோடு அடிக்கடி சிதம்பரத்திற்கு வழிபட சென்ற சிறுவன் நாகராஜுக்குள் கட்டாயம் சிதம்பரம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இன்றும் ஆன்மீக ஆர்வலர்களுக்கு சிதம்பரம் ஆர்வமூட்டுவதாகவே இருக்கிறது. பலாப்பழ நிகழ்ச்சி. தன்னுடைய இளம் பருவ நிகழ்வுகளில் மிக சிலவற்றையே பாபாஜி வெளிப்படுத்தியிருக்கிறார். அவற்றை அவர் வெளிப்படுத்த காரணம் அவை தன்னுடைய சீடர்களுக்கு படிப்பினை ஊட்டுவதாகவும் அவர்களை வடிவமைக்க பயன்படுத்துவதாகவும் இருக்கும் என்று கருதியதுதான். அவற்றில் ஒரு நிகழ்ச்சி. பாபாஜிக்கு நான்கு வயது இருக்கும்போது ஒரு முறை பாபாஜியின் தாயார் ஒரு பலாப்பழம் வாங்கி வந்தார். ஒரு விசேடத்திற்காக அவர் அதை வாங்கி வந்தார். பையன் நாகராஜுக்கோ பலாப்பழம் என்றால் உயிர். தாயார் அந்த பக்கம் போயிருக்கும்போது சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட நாகராஜ் பழம் முழுவதையும் சாப்பிட்டு விட்டான். திரும்பி வந்த தாயார் பழத்தை காணாமல் பழத்தின் மிச்சத்தை மட்டும் கண்டு மிகவும் சினமுற்று மூச்சு திணறும் அளவுக்கு பையனின் வாயில் ஒரு துணியை வைத்து அடைத்து விட்டார். தன் நல்லூழின் பயனாக பையன் தப்பித்தான். தன்னை ஏறக்குறைய சாவின் விளிம்புக்கு தள்ளிய தன் தாயாரை அவன் மன்னித்தான். தாய் என்பவள் எந்தவிதமான பிடிமானமும் பிரம்மையும் இல்லாமல் நேசிக்கப்பட வேண்டியவள் என்று தனக்கு காட்டியதற்காக கடவுளுக்கு நன்றி சொன்னான் நாகராஜ். தன் தாயார் மேல் நாகராஜ் வைத்திருந்த அன்பு பற்றற்ற நிபந்தனையற்ற அன்பு.
கடத்தலும் அலைச்சலும். நாகராஜுக்கு அப்போது ஐந்து வயது. ஒரு நாள் அவன் பரங்கிப்பேட்டை சிவன் கோவில் வாசலில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு வெளிநாட்டுக்காரன் நாகராஜை தூக்கிக் கொண்டு போய்விட்டான். அவன் தற்போது பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தானை சேர்ந்த ஒரு வியாபாரி. சிறுவன் நாகராஜின் அழகிய தோற்றம் அந்த அயோக்கியனை கவர்ந்திருக்க வேண்டும். சிறுவனை விற்றால் நல்ல காசு கிடைக்கும் என்று கருதியிருக்க வேண்டும். கிராமத்தில் உள்ளவர்கள் அறியாதபடி பையனை ஒரு படகில் பன்னூறு மைல்கள் கடத்தி கல்கத்தா வரை சென்று கொண்டு சென்றான். அங்கே நாகராஜை ஒரு பணக்காரனுக்கு அடிமையாக விற்றான். நாகராஜை வாங்கிய இந்த பணக்காரர் மிகவும் கனிவானவர். சில நாள்கள் சென்ற பிறகு நாகராஜை அவர் விடுவித்தார். ஒரு மிகப்பெரிய சோக சம்பவமாக உருவெடுத்த அந்த சம்பவம்தான் நாகராஜை பிராமண இல்லத்தாரின் கடமைகளில் இருந்தும் கட்டுப்பாடுகளில் இருந்தும் விடுவித்து அவரை நமக்களித்தது. கடவுளை காண்பதற்காக தங்கள் குடும்பங்களை துறந்தவர்கள் சந்நியாசிகள் அல்லது சாதுக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் தங்களின் துறவு நிலையை மற்றவர்களுக்கு அறிவிக்கும் பொருட்டு காவி உடை தரிப்பார்கள். தங்கள் வாழ்க்கையை தலயாத்திரைகளில் கழிப்பார்கள். இரவு நேரங்களை கோயில்களில் கழிப்பார்கள். இடும் உணவை ஏற்றுக்கொண்டு மகிழ்வோடு உண்பார்கள். அன்பர்களுக்கு தங்கள் அறிவையும் அனுபவத்தையும் விருந்தாக்கி அவர்களின் மனங்களை கடவுளின் பக்கம் திருப்புவார்கள். இந்த சந்நியாசிகளில் பலர் வேத ஆகமங்களை கற்றுத் தேர்ந்தவர்களாகவும் தங்களது ஆன்மீக யோக பயிற்சிகளின் காரணமாக அந்த நூல்கள் சொல்கின்ற உண்மைகளை உணர்ந்தவர்களாகவும் இருந்தார்கள். அவர்களில் சிலர் காட்டுக் குகைகளிலும் சிலர் புனித தலங்களிலும் வசித்து வந்தார்கள். துறவு மனப்பான்மை கொண்டவர்களை ஈர்த்தார்கள். அவ்வாறு ஈர்க்கப்பட்டு வந்தவர்களை சீடர்களாக ஆக்கிக் கொண்டார்கள். இந்த குரு சீடர்கள் ஒரு குழுவாக வாழ்ந்து வந்தார்கள். இந்த சீட பரம்பரை சில சமயங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்டுகள் இடையறவு படாமல் தொடர்ந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னை விலைக்கு வாங்கிய முதலாளியால் விடுவிக்கப்பட்டவுடன் இத்தகைய ஒரு துறவுக் குழுவில் போய் சேர்ந்து கொண்டான் நாகராஜ். அந்த துறவிகளின் காந்த முகங்களும் இறையன்பும் நாகராஜைக் கவர்ந்தன. அடுத்து வந்த சில ஆண்டுகள் அந்தத் துறவிகளுடன் பல்வேறு இடங்களில் அலைவதும் வேத உபநிடதங்கள், இராமாயணம், மகாபாரதம் ஆகிய இதிகாசங்கள், பகவத் கீதை ஆகிய ஞான நூல்களைப் பயில்வதுமே நாகராஜுக்குத் தொழிலானது. அவனுடைய அறிவு ஓங்கி வளர்ந்தது. வேறு வேறு சிந்தனைப் போக்குகள் உடைய பல்வேறு மெய்யியல் அறிஞர்களுடன் ஆன்மாவையும் மெய்ம்மையைப் பற்றியும் விவாதிப்பான். அந்த விவாதத்தில் ஏற்படும் குழப்பங்களையும் சிக்கல்களையும் ஒரு தேர்ந்த அறிஞரைப் போல தீர்த்து வைப்பான். அந்த இளமைப் பருவத்து ஞானியின் அறிவு வியப்பிற்குரியது. நன்றி, வணக்கம்.